அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது மார்ச் பதிமூணு நேற்று வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்த விலாகுங்க. வழக்கமாக பார்த்திங்கன்னா நான் இஃப்தார் டைமில் சிம்பிளாக இருந்தாலும் ஒரு நாலஞ்சு வச்சுருப்பேன். அது சேலடோ ஃப்ரூட்ஸோ ஜூஸோ கடல் பாசியோ சுண்டலோ இந்த மாதிரி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ரெண்டே ஐட்டம் தான் வச்சுருக்கேன். ஒன்று முலாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இன்னொன்று இந்த வெள்ளை சோளம் இருக்கும்ல அதில் சுண்டல் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமேட்டு தண்ணி கேனு, அப்புறம் பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம். இதே தாங்க. எதுக்காக இவ்வளோ சிம்பிளாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலு மணிக்கு ஹஸ்பண்ட் வேலை விட்டு வரேன், நம்ம ரெண்டு பேருமே ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போனா நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு நாலரை மணி ஆகிடும். அப்போ நம்ம வெளியில் தான் நோன்பு திறக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு எதுக்கு நிறைய தூக்கிட்டு போகணும், ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் இருந்தால் போதும், நம்ம நோன்பு திறந்துக்கலாம் வெளியில் அப்படின்றதுக்காக தாங்க சிம்பிளாக வச்சுருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா அவர் மறுபடியும் ஃபோன் பண்ணி, இல்லை நான் ஆறரை மணிக்கே வரேன், நீ வீட்லேயே நோன்பு திறந்துட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி அப்படின்ட்டு இனிமேல் என்ன சமைக்கிறது பண்ணுறது அப்படின்ட்டு பிளானே இல்லையே அப்படின்றதுக்காக பார்த்திங்கன்னா அந்த இருக்கிறத வச்சு நோன்பு திறந்துட்டு திரும்பி பார்த்தா ஹஸ்பண்ட் வந்துட்டார். சரி அப்படின்ட்டு நமாஸ் கூட படிக்கலைங்க, அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி வந்துட்டோம். எங்கே பார்த்திங்கன்னா ஆரணிக்கு தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஆரணிக்கு வந்திருக்கோங்க. எப்போவுமே நாங்கள் ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்னா ஒன்று கண்ணமங்கலம் போவோம், அப்படி இல்லைன்னா வேலூர் போவோம். இந்த ரெண்டு இடம்தான். இந்த வாட்டி தான் பார்த்திங்கன்னா ஆரணி வந்திருக்கோம். நான் அடிக்கடி சொல்லுவேன் ஆரணிக்கு ஒரு வாட்டி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து எங்கள் அம்மா ஊருக்கு போகும்போது ஆரணி தாண்டி தான் போவேன். அப்போ பார்த்திங்கன்னா நிறைய கடை இருக்கும் பெருசு பெருசாக. சரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாமே எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் இந்த வாட்டி தான் அவர்கிட்ட ஓகே வாங்கி இங்கே வந்தோங்க. ஆனால் ஏன்டா வந்தோம் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. சுத்தமாக கலெக்ஷன்ஸே இல்லை. நாங்கள் வந்தது பார்த்திங்கன்னா கமல் சில்க்ஸ். இந்த கடை தான் கொஞ்சம் பெரிய கடை அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேங்க. அதனால பார்த்திங்கன்னா நான் இங்கே வந்திருந்தேன். சுத்தமாக பார்த்திங்கன்னா புது மாடல் எதுவுமே இல்லை. ஒரு வேளை நாங்கள் நைட்டு ஒரு எட்டரை மணி ஆயிடுச்சு இங்கே வரத்துக்கே. ஒரு வேளை நம்ம வந்த நேரம் சரியில்லையா, இல்லை நம்ம டைமிங் சரியில்லையா, இல்லை இது இன்னும் சீக்கிரமாக வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கலாமா, எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஆனால் என்னமோ தெரியல, அங்கே வந்து புது மாடல் கலெக்ஷன்ஸ் பெருசாகவே இல்லைங்க. சரி அதுதான் இல்லை அப்படின்ட்டு ஆஃபர்ஸில் பார்க்கலான்ட்டு அந்த மாதிரி ட்ரெஸ் தான் எடுத்திருக்கேன். முக்கியமாக இப்போ நம்ம வந்து ரம்ஜானுக்கு வ ட்ரெஸ் எடுக்காக வந்தோமோ இல்லையோ, இன்றைக்கி மார்ச் பதினாலில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி தான் வெள்ளிக்கிழமை, எனக்கு பர்த்டேங்க. சரி பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நேற்று அவ்வளோ நேரம் ஆகியும் வீட்டிலேருந்து கிளம்புற மாதிரி இருந்தது. பார்த்தேன், பெருசாக சாரீ வாங்க முடியாது, ஏன்னா ஒரு நாள் நைட்டில் யாரும் தைச்சி கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு சுடி வாங்கலாம் அப்படின்ற பிளானில் தான் போயிருந்தேன். ஆனால் எனக்கு பெருசாக எதுவுமே பிடிக்கலங்க, எல்லாமே பழைய மாடலாகவே இருந்தது. சரின்ட்டு ஆஃபர்ஸில் தான் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சுடி வாங்கிட்டு வந்துட்டோம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு மூணு லிட்டரில் மட்டும்தான் குக்கர் இருக்குது. அஞ்சு லிட்டர் குக்கர் வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாகவே பார்த்துட்டு இருந்தேங்க. சரி அப்படின்ட்டு எது அந்த கடைக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஷோரூம் இருந்தது. அங்கே தான் சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தால் அங்கேயுமே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குக்கர் மாடல் தாங்க இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய லைஃப் ஸ்டைலை வந்து ஹெல்த்தியாக மாற்றிட்டுருக்கேன். அதனால் அலுமினியத்தில் வாங்க வேணாம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் ரொம்ப நாளாக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. காசு சேர்த்துட்டு வச்சுட்டு இருந்தேன். இங்கே வந்து பார்த்தா ஒரே ஒரு மாடல் தான் இருந்தது. நம்ம ஒரு நாலஞ்சு மாடல் பார்த்து நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கும் எது கம்மியாக வருது, எது கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, அந்த மாதிரி தானே நம்ம பார்த்து வாங்குவோம். ஒரே மாடலாக இருந்தால் யார் தாங்க வாங்குவாங்க? அதனால் பார்த்திங்கன்னா அந்த கடையும் எனக்கு அப்செட் பண்ணி விட்டுச்சுங்க. எனக்கு அங்கேயுமே பாங்க பார்த்திங்கன்னா வாங்கலை. சரின்ட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு நாலு இட்லியை ரெண்டு பேருமே கையில் பிடிச்சிட்டு வந்துட்டோம். சொல்லப்போனால் அந்த குழம்புமே நல்லா இல்லைங்க. கிரேவி மாதிரி கொடுத்துருந்தாங்க, ஆனால் சால்னா மாதிரி. ஆனால் அதுவுமே சுத்தமாக ஒரு டேஸ்ட்டும் தெரியல. சரின்ட்டு சாப்பிட்டு தூங்கவே மணி பத்தரை ஆயிடுச்சு. சரி, இப்போ நம்ம என்னென்ன ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்க்கலாம். இது தாங்க வாங்கிட்டு வந்தது. ரெண்டு டாப்பு ரெண்டு ஃபேண்ட்டு வாங்கியிருந்தோம். இன்றைக்கி மார்ச் பதினாலில் காலையிலேயே எந்திரிச்சு குளித்து ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நான் போட்டுக்கிட்டேன். ஒரு ட்ரெஸ் தான் இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் தான். ஒரு டாப் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபான்ட்டு ரெண்டு டாப் வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து பிங்க் கலர், இந்த டாப்பு தான். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஆ பாருங்கள், ஃபுல்லாக ப்ளெயினாக தாங்க இருக்குது. நடு அப்படியே கோடு கோடு போட்ட மாதிரி இருக்குது ஃபுல்லாக. நம்மள முன்னாடி நெக்காண்ட மட்டும்தான் கொஞ்சம் டிசைன் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்ட்ரி போட்ட மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான். நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இந்த டாப் ஓகேவான்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு பார்த்திங்கன்னா லெகின்ஸ் வாங்கலான்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா இந்த பிளாசோ ஃபேண்ட்டு இதுவுமே ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அந்த பிங்க்குக்கு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் அண்ட் மேட்சாக எடுக்கலாம் அப்படின்றதுக்காக டார்க் ஷேடில் இந்த வயலட் கலரில் ஒரு பிளாசோ ஃபேண்ட்டு செட் பண்ணிட்டேன். இது வந்து எப்படி ஆஃபர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ரெண்டு நம்ம பிளாசோ ஃபேண்ட் எடுத்தோன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா. எனக்கு இது ஓகேவாக தான் பட்டுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இது வாங்கிக்கிட்டேன். இன்னொரு டாப்புக்கு இன்னொரு ஃபேண்ட்டு வாங்கியாச்சு. ஆறுநூறு ஆறுநூறுபா அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே நான் ரெண்டு ட்ரெஸ் வாங்கி முடிச்சிட்டேங்க. இதெல்லாம் ஓகேவாக தான் இருந்தது. ஆனால் பெருசாக கலெக்ஷன்ஸ் இல்லை. ஆஃபரில் எடுக்கிறதா இருந்தால் தாராளமாக போய் எடுக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் மாமியாருக்கு எடுத்திருந்தேன். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே கிடச்சிடுச்சுங்க.
இந்த மாடல் தான் கேட்டலாகில் இருக்குல்ல, இந்த மாதிரி தான். மயில் கலரில் சூப்பராக இருக்குது சாரீ. நம்மளுக்கு ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த ஜரிகை டிசைன் வருது. ஆனால் பார்டர் வந்து பிளெயினாக வருது. அதில் வந்து பெரிய ஃப்ளார் மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கங்கே பெரிய அந்த ஃப்ளார் வரும். பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. மயில் கலர் ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக. முந்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மெஜந்தா மெரூன் கலர் இந்த மாதிரி சொல்லலாம். அந்த மெரூன் அந்த முந்தியும் பார்த்திங்கன்னா நல்ல டிசைன் கொடுத்துருக்காங்க, சூப்பராகவே இருந்தது. ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா அதே கலர் தான். என்னடா இது எனக்கு தான் அப்படி தெரியுதான்னு தெரியல. ஆர்னிலேருந்து நம்ம வியூவர்ஸ் யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வாட்டி நீங்கள் சொல்கிற கடையில் நான் ட்ரை பண்ணுறேன், எந்த கடையில் சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி நான் வரும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கேருந்து முடிக்கவே ஒம்பதரை மணி ஆயிடுச்சுங்க. அப்போவே நாங்கள் வந்த உடனே பார்த்திங்கன்னா லைட்லாம் ஆஃப் பண்ணி அப்படி டக்கு டக்குன்னு மூடிட்டாங்க. இவ்வளோ சீக்கிரமாக, அதுவும் ஃபெஸ்டிவல் டைமில் இவ்வளோ சீக்கிரமாக மூடுறாங்களே அப்படின்ட்டு எனக்கு ஷாக்காகவே இருந்தது. ஏன்னா பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில், எங்கள் அம்மா ஊர்லலாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆர்னி, வந்தவாசி இதெல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கும். அப்போ வந்தவாசியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபெஸ்டிவல் டைம்னால் ஒரு பதினோரு மணி வரைக்குமாவது கடைலாம் இருக்குங்க. ஜே ஜேன்னு கடை இருக்கும், ஜே ஜேன்னு ஆளுங்க இருப்பாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒம்பது மணிக்கே பார்த்திங்கன்னா லைட் ஆஃப் பண்ணிவிட்டு எங்களை துரத்தி விடுற மாதிரியே இருந்தாங்க. கொஞ்சம் எனக்கு அந்த மாதிரி இருந்தது, பிடிக்கல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஷோரூம் போயிருந்தேன்ல, அந்த கடையிலையுமே அப்படி தான். நாங்கள் தான் லாஸ்ட்டு கஸ்டமர், நாங்கள் மட்டும்தான் அந்த கடையிலேயே இருந்தோம். அதுக்கு முன்னாடி யாருமே இல்லை, ஒரே ஒரு எடுத்து கொடுக்குற ஆள் மட்டும்தான் இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேயுமே நம்மளுக்கு கிடைக்கல. நம்ம வந்த உடனே அந்த கடையுமே மூடிட்டாங்க. இந்த மாதிரி தாங்க இருந்தது. அந்த பஜார் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இருட்டாகவே இருந்தது. ஒரு ரெண்டு மூணு கடையில், டீ கடையில் தான் அந்த கழுவுற வேலை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதுதாங்க முந்தி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சாரீ எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபைவ் செவன்ட்டி த்ரீ இந்த சாரியோட ரேட்டு. இதுக்கு இந்த சாரீ சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அப்புறம் என்னங்க நல்லா இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க. எனக்கு என்னமோ பார்த்திங்கன்னா அவ்வளோ அந்த கடையில் கலெக்ஷன்ஸ் இல்லைங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சொல்கிறத மட்டும்தான் எடுத்து கொடுக்குறாங்க. நீங்கள் வேணாலும் யாராவது ஆர்னிலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரே வாட்டி வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாதுல்ல, அது எனக்குமே புரியுது. அதனால் பார்த்திங்கன்னா யாராவது பார்க்குறதா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமனாருக்கு, அவர் வந்து ஸ்டிச்டு ட்ரெஸ்லாம் போட மாட்டார், கிளாத் வாங்கி தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. ஸோ அவருக்கு ஒரு ஷர்ட்டுக்கு கிளாத்தும் அப்புறமேட்டில் ஒரு லுங்கியும் வாங்கியாச்சு. என்னமோ தெரியலங்க, பிளான் பண்ணி பண்ணல, ஆனால் மாமியாருக்கும் மாமனாருக்கும் சேம் கலர் அமைஞ்சு போச்சு. என்னுடைய இந்த ட்ரெஸ் நான் வாங்கினது எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். யாருது சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.